மூணாறில் நவீன வசதியுடன் கூடிய அரசு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சிபிஐ மகிளா சங்கம் தலைமையில் மூணார் டவுனில் தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டது. மகிளா சங்க மாநில செயலாளர் இ எஸ் பிஜுமோல் தர்ணாவை துவக்கி வைத்தார்.
மூணாறில் நவீன வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனை தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தி மகிளா சங்கம் தலைமையில் மூணாறில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தர்ணா போராட்டத்தை மகிளா சங்கம் மாநில செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான இ எஸ் பிஜுமோல் துவக்கி வைத்தார்.
ആശുപത്രികളുടെ എണ്ണത്തിൽ വലിയ വർധനവുണ്ടാകുന്നത് ഒരു നാടിന്റെ വികസനമായിട്ടൊന്നും നമ്മൾ കാണുന്നില്ല. പക്ഷേ അവശ്യം ചികിത്സാ സൗകര്യങ്ങൾ മറ്റ് ടൗണുകളിൽ താമസിക്കുന്ന ആളുകൾക്ക് ലഭ്യമാകുന്ന അത്ര തന്നെ സൗകര്യങ്ങൾ അത് നമ്മുടെ അവകാശമാണ്. അത് സർക്കാർ മേഖലയിൽ ഉണ്ടാകണമെന്നുള്ളതാണ് ഈ ധർണാ സമരത്തിന്റെ ഭാഗമായി കേരള മഹിളാ സംഘം മുന്നോട്ട് വെക്കുന്നത്. കൂടുതൽ ചികിത്സ ആവശ്യമുള്ളവരെ ഒരു റഫറൽ ആശുപത്രിയിലേക്ക് കൊണ്ടുവന്നു കഴിഞ്ഞാൽ ഞങ്ങൾ നിങ്ങളെ സഹായിക്കാം. എത്രയോ മെച്ചപ്പെട്ട സംവിധാനങ്ങൾ നമ്മുടെ നാട്ടിലുള്ളപ്പോൾ അതൊന്നും നമുക്ക് അവകാശപ്പെട്ടതല്ല എന്ന രൂപത്തിൽ നമ്മൾ അതിൽ നിന്നും മാറി വിധിയെ പഴിച്ച് നിൽക്കേണ്ടതില്ല എന്നുള്ളതാണ് ഈ ഘട്ടത്തിലുള്ള നമ്മളുടെ അഭിപ്രായം. അതുകൊണ്ട് ഇതൊരു ധർണാ സമരം, ഉമ പറഞ്ഞതുപോലെ ഇതൊരു സൂചനയാണ്, ഇതൊരു തുടക്കമാണ്. ഞങ്ങൾ ഇതുകൊണ്ട് അവസാനിപ്പിച്ചു പോകും എന്നാരും ധരിക്കരുത്. തുടർ നടപടികൾ ഇതിനുണ്ടാകണം, അതിന് മുൻകൈ എടുക്കണം.
மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் அரசு மருத்துவமனை இல்லாத காரணத்தால் தோட்டத் தொழிலாளர்களும் பாவப்பட்ட மக்களும் பெரும் சிரமம் அனுபவித்து வருகின்றனர். மருத்துவமனை தேவைகளுக்கு தனியார் மருத்துவமனையை நம்ப வேண்டிய நிலை உள்ளதாகவும், இதற்காக பிரசவம் உட்பட உள்ள பல்வேறு சிகிச்சைகளுக்கு அதிகமான பணம் கொடுக்க வேண்டிய நிலையில் தொழிலாளிகள் உள்ளனர். பிரசவம் உட்பட உள்ள தேவைகளுக்கு அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமென்றால் அடிமாலி உட்பட உள்ள தூரப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். இதன் மூலம் பெரும் பொருளாதார சிரமம் ஏற்படுகிறது. மூணாரை சுற்றியுள்ள எஸ்டேட் பகுதிகளிலிருந்தும் வட்டவடை, மறையூர், காந்தலூர் உட்பட உள்ள இடங்களிலிருந்தும் அரசு மருத்துவமனைக்கு வர வேண்டுமென்றால் பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அடிமாலிக்கோ தேனி மருத்துவக் கல்லூரிக்கோ செல்ல வேண்டிய நிலையும் உள்ளது. இதனால் பாவப்பட்ட மக்களுக்கும் சாதாரண தோட்டத் தொழிலாளிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்படுகிறது. தேவிகுளத்தில் அரசு மருத்துவமனை உள்ள போதும் இதில் தேவையான சிகிச்சை வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் தூரப்பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. கடந்த எல்டிஎஃப் அரசின் காலத்தில் மூணாறில் அரசு மருத்துவமனை கட்டுவதற்காக எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் அரசு ஒதுக்கீடு செய்தது. தொடர்ந்து மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதற்கு ஐந்து ஏக்கர் இடம் அனுமதிக்கப்பட்டு மண் பரிசோதனை உட்பட உள்ளவை நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக மருத்துவமனை கட்டுவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மூணாறில் அரசு மருத்துவமனை கட்டினால் அது ஏராளமான தொழிலாளிகளுக்கும் மூணாரை சுற்றியுள்ள பொதுமக்களுக்கும் உதவியாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். பிரசவம் உட்பட உள்ள தேவைகளுக்கு அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை இப்போதும் தொழிலாளிகளுக்கு உள்ளது. இந்த நிலையை மாற்றுவதற்கு மூணாறில் நவீன வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி மகிளா சங்கம் தலைமையில் மூணாறில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் மகிளா சங்கம் தேவிகுளம் மண்டலம் தலைவர் உமா ரமேஷ் தலைமை வகித்தார். மகிளா சங்கம் தேவிகுளம் மண்டலம் செயலாளர் கவிதா குமார் வரவேற்புரையாற்றினார். மகிளா சங்கம் மாவட்ட தலைவர் சாந்தி முருகன் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளும் ஏராளமான பெண்களும் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.